ஓட்டு ஓட்டிக்கோ.
எக்ஸல் வண்டி ஓரமா போயிருங்க. எக்ஸல் வண்டி ஓரமா உள்ள போயிருங்க. அருள்மிகு சேல்பட்டி வடிவுத்தி அம்மன் கோவில், பெருமுத்து ஐயனார் கோவில், வடு நாச்சியம்மன் கோவில் கொடை விழா முன்னிட்டு வருதுக்கா வருது போ.
வாணே வாணே. அவன் சார்ஜ் இறக்கிட்டுக்கோ.
சட்ட திட்டங்களை கடைபிடி, அடைக்கப்படாது. அடைச்சா பரிசு. சீட்டு வாங்கிட்டா சுரேஷ் கட்டை வண்டி பூட்டி வச்சாலுக்கு.
போட்டு போட. ஹலோ ஹலோ ஹலோ, போடுங்க போட்டா. ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் அம்மன் கோவில் கொடை திருவிழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற தேன் சீட்டு மாட்டு வண்டி பந்தயத்தால் ஒன்றல்ல இரண்டல்ல 15 15 15 கோடி காலையில காலை நேர பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான கொஞ்சம் கைப்பட காலை நேர பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சின, கண்ணுக்கு இனிமையான காட்சினா. சாத்தமங்கலமா விருசம் மத்திய மாமுநாயனார் புறமா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்தை முதலாவதாக வந்து கொண்டிருப்பது காளியம்மன் துணை வி.கே. மனோகரன், ஒன்றிய கழக செயலாளர் காட்டமங்கலம். கொஞ்சம் வழிபோயானே இருக்குமையா டிரைவரனே, ஆரம்பம் மட்டும் நீ வேற போற அவருக்கு மைக் போட்டு கேட்டே ஓட்டுனே காட்டாத்தானே பைசா போய்க்க. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது காளியம்மன் துணை வி.கே. மனோகரன், திமுக ஒன்றிய கழக செயலாளர் காடமங்கலம். காடமங்கலம் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் கலையரசு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கரும்புலி சாசாதுரை முத்துப்பிரியா மாமுனைநாதபுரம் கார்த்திக் இந்தியன் ஆர்மி விருசம்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி நச்சேரி ராவாயபுரம் கலாய். மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது குணா இந்தியன் ஆர்மி விருசம் பட்டியா. நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு நான்காவது வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருக ஐயனார்துறை மேல செல்வர் முன்னாள் அமைச்சர் சத்திய மூர்த்தியா. தமிழ் செல்வி ராஜா தேவராஜ நகர் தங்கப்பிரியா கொஞ்சம் வயப்பட தமிழ் செல்வி ராஜா தேவராஜ நகர் தங்கப்பிரியா எத்துவோர் தரை குடியா. ஜெயசக்திவேல் சோழன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் தங்கர பேரியா. ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரச்சேரி எம்.சி. முருகேச பாண்டியன் ஐரன்பட்டி ரமேஷ் ஆடியோஸ் விருசம் பட்டியா. சண்முக சுந்தரம் ஆசிரியர் நிர்வாக அபிஷேக் பேரிலம் பட்டியா. ஜாயில் ஏறிக்கப்பா, ஜாயில் ஏறிக்க சிவா ஈடி சிவா ஈடி ஏறிக்க கட்டமா ஏறிக்க ரெண்டு பேரும் ஏறிக்க. டேய் சிவா கரியக்கா ஈடி ஈடி ஜாயில் இறங்குறியா? இன்னொரு தாட்டி இறங்கினா பேர் அறிவிக்க மாட்டேன். இன்னொரு தாட்டி இறங்கினா பேர் அறிவிக்க வர ஏறக்கூடாது ஜாயில்ல. ரைட்டு. கடுமையான போராட்டத்துக்கு உலக முதலாவது வந்து கொண்டிருப்பது முத்து கடவுளை சாஸ்தாதுடைய முத்துப்பிரியா மாமு நைனார் புரா கார்த்திக் இந்தியன் ஆர்மி விருசம் பட்டியா. ஓட்டி வருகின்ற கொஞ்சம் ஓட்டி வருகின்ற சாரதி லட்சுமி தவாய்புரம் கலை துணை சாரதி ஈடு சிவா.
விட்டுருவோம். விட்டுருவோம், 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 எல்லாத்தையும் விட்டுருவோம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வி.கே.
மாடு தனித்தனியாக தான் வருது.
மனோகரன் திமுக ஒன்றிய கழக செயலாளர் காடமங்கலா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது போட்ட கொஞ்சம் போட்ட மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு தமிழ் செல்விராஜா தேவராஜ நகர் தேவராஜ நகர் தேனி மாவட்டம் தேனி மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பா துணைச்சாரி சேதுபதியா.
ஏத்தி நிப்பாட்டிக்கோ, ஏத்தி நிப்பாட்டிக்கோ. இந்த மூணாம் மாட்டை விட்டுரு, 4ல இருந்து வருவோம்.
நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு இந்தியன் ஆர்மி நான்காவதாக ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு வீரகுடி முருக ஐயாவது மேல திருவள்ளுவர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தியா. கடுமையான போராட்டம். ரமேஷ் ஆடிய சூரகம் பட்டியா. முதலிடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். 15 கோடி காலையில 5 கோடி காலையில். முதலாவது வந்து கொண்டிருப்பது முத்துப்பிரியா மாமுனேடாசுரம் முத்துப்பிரியா மாமுனேடாசுரம் கார்த்திக் இந்தியன் ஆர்மி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வி.கே. மனோகரன் காடமங்கலா. தேவராஜ நகர் தேனி மாவட்டம். நான்காவது வந்து கொண்டிருப்பது குணா இந்தியன் ஆர்மி விருத்தம்.
கடுமையான போராட்டங்க. முதலிடத்தினை பிடிப்பதற்கு கச்சேரி தளவாய்புரம் கலையா காடமங்கலம் கலை அரசா டி கருவேப்பூர் சூரப்பனா துணைச்சாரதி ஈடி சிவாவா துணைச்சாரதி கட்டபொம்மனா துணைச்சாரதி சேதுபதியா. கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முத்துப்பிரியா மாமுனைனார்புரம். கார் போட்ட வந்து போட்டா முத்துப்பிரியா பைக் கொஞ்சம் வந்துங்க, பைக் கொஞ்சமா கொஞ்சம் வந்து மாடு வந்துட்டு இருக்க. முத்துப்பிரியா மாமுனைனார்புரம் கார்த்திக் இந்தியன் ஆர்மி புருஷம்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணை சாரதியா ஈடி சிவா. ரைட்டு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வி.கே. மனோகரன் திமுக ஒன்றிய கழக செயலாளர் காட்டமங்கலம். ஓட்டி வருகின்ற சாரதியா, ஓட்டி வருகின்ற சாரதியா கலையரசு கலையரசு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் தமிழ்ச்செல்வி ராஜா தேவராஜ நகர். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சோழன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சங்கரப்பேரி சங்கரப்பேரி நான்காவதாக. ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு ரமேஷ் ஆடியோ சுருசம்பட்டி முருகேசன் ஐரன்பட்டி ஒன்று தொழிலதிபரா பேருக்குடி முருக ஐயாவுடைய மேல திருவூர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தியா குணா இந்தியன் ஆர்மியா.
ஸ்பீடாக வருதியா? உங்க ஊர் மாடு ஸ்பீடாக வருது.
வல்லடா இதுல வல்லடா அப்படியே பாருங்க சொன்னேன். என்ன ஊரு? முதலாவது வந்து கொண்டிருப்பது முத்துப்பிரியா மாமுனினார்புரம் கார்த்திக் இந்தியன் ஆர்மி திமுக ஒன்றிய கழக செயலாளர் டாடா மங்களம். மூன்றாவதாக தமிழ்ச்செல்வராஜ தேவராஜ நகர் தேனி மாவட்டம் கச்சேரி நாராயணபுரம் கலையா காடமங்கல கலையரசா டி கருவேலக்குளம் சூரப்பனா. சோழன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சங்கரப்பேரி நான்காவது.
சரி பட்டு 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 பச்சை கொடி யாரும் தெரில. கலை. ஆ அண்ணா இங்கிட்ட வந்துருங்கண்ணே. வாணே மாடா. ஒரு எதுக்கு டிராக்டர் நிப்பாட்டி வச்சிருக்காங்க? பத்திரம் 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 வா பத்திரம். ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஜோலியை முடிச்சிட்டாங்க.
ஆறு அடி.
தேனி மாவட்டம்
முன்னாடி கடுமையான போராட்டமா இருக்கும்.
பிடிப்பதற்கு கச்சேரி தளவாய்புரம் கலையா, டி சங்கரக்குளம் சங்கரப்பேரு சுதாகரா. பின்னாடி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. சங்கரப்பேரு சுதாகரா, காடமங்கலம் கலை அரசா. ரைட் ரைட் ரைட். பைக் கேமரா கேமரா வந்துருங்க. ஓடியா ஓடியா செல்லக்குள்ள ஓடியா ஒன்னா வந்துருங்க செல்லக்குள்ள. முதலாவதாக பார்த்து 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 முதலாவது முதலிடத்தில் பிடிப்பதற்கு டி கருதலுக்குள்ளாம் சூரப்பனா கச்சேரி தளவாய்புரம் கல்லையா, சாத்தங்குடி சேதுபதியா, தேனி மாவட்டம் ஈடு சிவாவா. கடுமையான போராட்டம். சுதாகரா, சூரப்பனா, கலையரசா, கல்லையா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட முத்துப்பிரியா மாமு நயினார்புரம். கொஞ்சம் போட்டு வண்டி. முத்துப்பிரியா மாமு நயினார்புரம் கார்த்திக் இந்தியன் ஆர்மி விருசம்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கலை இடி சிவா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட தமிழ் செல்வி ராஜா தேவராஜ நகர் ஓட்டி வருகின்ற சாரதியா டி கருதல்குளம் சூரப்பன் துணை சாரதி சேதுபதியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சோழன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சங்கரப்பேரியா ஓட்டி வருகின்ற சாரதி சுதாகர். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட வி கே மனோகரன். அண்ணே பைக் வரங்கட்டியா, பைக் வரங்கண்ணே. வி கே மனோகரன் திமுக ஒன்றிய கழக செயலாளர் காட்டம் மக்களா.
ரைட்டா போ.
கச்சேரி தளவாய்புரம் கலையா, டி கருதல்குளம் சூரப்பனா, சங்கரப்பேரி சுதாகரா, காடமங்கலம் கலையரசா. தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? மூன்று மாவட்டங்களிலேயான கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதல் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை தனக்கு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டான் Karthik Indian army Virusampatti. Karthik Indian lorry இருக்கிற ஓட்டாளி கவனத்திற்கு லாரி இருக்கிற கார்த்திக் இந்தியன் ஆர்மி விருசம்பட்டி முத்துப்பிரியா மாமு நயினார்புரா. இரண்டாவதாக தமிழ் செல்விராஜா தேவராஜ் நகர் தேனி மாவட்டம். மூன்றாவதாக சுதாகர் சோழன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர்.
அந்த ஒரு
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சுதாகரா சூரப்பனா, சுதாகரா சூரப்பனா கலையா. கடுமையா ரெங்க வைப்பான். சுதாகரா சூரப்பனா, சுதாகரா சூரப்பனா, கலையரசா கலையா. நான்கு பேர் கலையில் கொட்டி எடுத்தது வந்து ரிசல்ட்டே சொல்ல முடியலடா.
கச்சேரி தளவாய்புரம் கலையா, டி கருவேக்குளம் சூரப்பனா, சந்திரபேரு சுதாகரா, காடமங்கலம் கலை அரசா, துணைச்சாரதி ஈடி சிவாவா, துணைச்சாரதி சேதுபதியா, துணைச்சாரதி கருப்பா, துணைச்சாரதி கட்டபொம்மனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடங்களை பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? கலையா கலையா சூரப்பனா, கலையரசா சுதாகரா, சேதுபதியா கட்ட பொம்மனா, ஈடி சிவாவா? ரிசல்ட்டே சொல்ல முடியல. முதலாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட கார்த்திக் இந்தியன் ஆர்மி விருத்தம்பட்டி முத்துப்பிரியா மாமு நயினார்புரா. ஓட்டி வருகின்ற சாரதி கலை ஈடி சிவா. இரண்டாவது தமிழ்ச்செல்வி ராஜா தேவராஜ் நகர் தேனி மாவட்டம், தேனி மாவட்டம். ஓட்டி வருகின்ற சாரதி டி கருதல்குளம் சூரப்பான். போட்டுனே போட்டுனே. முதலாவது வந்து கொண்டிருப்பது முத்துப்பிரியா மாமு நயினார்புரம் கார்த்திக் இந்தியன் ஆர்மி விருப்பம்பட்டியா. இரண்டாவதாக தமிழ்ச்செல்வி ராஜா தேவராஜ நகர் தேனி மாவட்டம். மூன்றாவதாக தேவசக்தி சோழன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர். போட்டு பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. சோழன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் ஓட்டி வருகின்ற சாரதி சுதாகர். நான்காவது வி.கே. மனோகரன் திமுக ஒன்றிய கழக செயலாளர் காடமங்கலம். முதலிடத்தினை பிடிப்பதற்கு டி கருதல்குளம் சூரப்படா, கச்சேரி தவாய்புரம் கலையா, சங்கரப்பேரு சுதாகரா, சங்கரப்பேரு சுதாகரா, காடமங்கலம் கலை அரசா, கேஎம்பட்டி சிவாபா. ஓடாத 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 தம்பி தம்பி ஓடக்கூடாது. கார் ஓட கட்டின கார் ஓட உனையாரு விட்டான். மாடு வருது சூரப்பன், சூரப்பன் மாடு வருது. சூரப்பன் கத்தாய் வண்டியில வந்தையா. சூரப்பன் மாடு வண்டி சொல்லுங்க. கார் யாருன்னு விட்டான். முதலாவது வந்து கொண்டிருப்பது முதல் கொடி எடுத்து முதல் பருவத்தை தட்டி செல்வதற்கு தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர். சாலையில ஏறுக. ஈடியே ஈடியே ஈடி சொல்லிக்கிட்டே இருக்க. ஈடியே மாடு ஈடி ஏறிக்க. சேருவது ஏறு, சேருவது ஏறு, ஈடி ஏறு. மாடு வேறு ஓட்டு ரெண்டு பேரா. காயத்தை மறிச்சு கால்ட்ட மறிச்சு கைட்ட மறிச்சு கூடாது. மாடு வரசு மட்டும் தான் ஓட்டணும். சாயந்தரம் கைவரியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது முத்துப்பிரியா மாமு நயினார்புரம் கார்த்திக் இந்தியன் ஆர்மி விருசம்பட்டியா. இரண்டாவதாக தமிழ்ச்செல்வி ராஜா தேவராஜ நகர் தேனி மாவட்டம். மூன்றாவதாக ஜெயசக்தி சோழன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சங்கர பேரியா. நான்காவது வி.கே. மனோகரன் திமுக ஒன்றிய கழக செயலாளர் காடமங்கலம். ஏறிக்கா பரிசு போட்டு ரெண்டு பேரும் ஏறியா இல்லையா? சரி முடிஞ்சல முடிஞ்சால பாத்துக்க. போட்டு வாங்க, மைக் போட்டு அடுத்த வருஷம் பஞ்சாயத்து மட்டும் பண்ணுங்க.
கடுமையான போராட்டம். முதலாவதாக தமிழ் செல்வராஜ தேவராஜ் நகர், தேனி மாவட்டம், தேனி மாவட்டம், தேனி மாவட்டம். ஓட்டி வருகின்ற சாரதி டி கரிசல்குளம் சூரப்பன் துணைச்சாரதி சேதுபதியா. இரண்டாவதாக முத்துப்பிரியா மாமு நயினார்புரம் கார்த்திக் இந்தியன் ஆர்மி விருசம்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி ராயபுரம் காய் துணைச்சாரதி ஈடுகுமா. மூன்றாவதாக தேசத்தீவர் சோழன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சங்கர பேரியா. ஓட்டி வருகின்ற சாரதி சுதாகர். நான்காவது வி கே மனோகரன் காலமங்கலம் ஒன்றிய கழக செயலாளர். கடுமையான போராட்டம். தமிழ் செல்வராஜா தேவராஜ் நகர், தேனி மாவட்டம். தங்கப்பிரியா எத்துமுவர் தரைக்குடி இணைந்து, தரைக்குடி இணைந்து முதலாவதாக போட்டு வந்து போட்டா. முதலாவது பிடிப்பதற்கு கலையா சூரப்படா, கலையா சூரப்படா, சேதுபதி ஈடி சிவாவா. முதல் பரிசை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் தமிழ் செல்வராஜா தேவராஜ் நகர், தேனி மாவட்டம். தங்கப்பிரியா எத்துமுவர் தரைக்குடி. இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் கார்த்திக் இந்தியன் ஆர்மி விருத்தம்பட்டி முத்துப்பிரியா ராமநாதபுரம். மூன்றாவது பரிசை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் தேவசக்திவேல் சூரன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சங்கரப்பேரி. நான்காவது பரிசை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் வி கே மனோகரன் திமுக ஒன்றிய கழக செயலாளர் காலமங்கலம்.
அவன் நல்லா தான் ஓடி இருக்கான். மாடு தான்.
12 பேர் வந்து கொண்டாலும் ஒரு செட்டு, முதல் செட்டு 12 பேர்.